Buddy to all of us. இந்த படத்துல என்ன ஸ்பெஷல்னா, ஒருத்தர் வந்து மும்பை, sorry, இவங்க கேரளால இருந்து வந்திருக்காங்க. இவங்க கேரளால இருந்து வந்து மும்பைல இருந்து வந்திருக்காங்க. இவர் ஏழு கடல் தாண்டி லண்டன்ல இருந்து வந்திருக்காரு. ஸோ நாங்க எல்லாருமே வந்து இந்த படத்துல இத்தனை பேரு ரஞ்சித் வந்து நடிக்கிறதுக்காக, என்ன தவிர மற்றவங்க எல்லாருமே நடிக்கிறதுக்காகவே செலக்ட் பண்ணி இந்த படத்துல வந்து கொண்டு வந்திருக்காரு. எல்லாருமே சூப்பராக நடிப்பாங்க. அண்ட் டேனி வந்து இப்போ லண்டன்ல இருந்து வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு, டேனி வந்து உங்களுக்கு ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் சொல்லுவாரு. அவர் நம்ம ஊர் சாப்பாடுனா அப்படி பிடிக்கும். ஸோ அவர் வந்து சிக்கன் பிரியாணி பிடிக்குமா, அப்புறம் மீன் வறுவல் பிடிக்கும், அப்புறம் புட்டு பிடிக்கும், அப்புறம் சப்பாத்தி பிடிக்கும், பூரி பிடிக்கும், தயிர் சாதம் பிடிக்கும், லெமன் ரைஸ் பிடிக்கும்.
தம்பி இடிக்காத தம்பி, தம்பி இடிக்காத தம்பி, செல்லக்குட்டி.
எது பிடிக்காது உனக்கு Mister Danny? What do you not like? What do you not like in Indian food?
Spice.
Okay, காரம் மட்டும் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்னால சாப்பிட முடியல. அவர் விழுந்து விழுந்து ஒரு சிக்கன் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. Danny, I will let you take the mic.
Vanakkam, American College! I love your energy! Oh my God! We should be very proud of you. We should be very proud of all of you. Are you excited about Thangalaan? Say again? Yes! Now, will you do something for us? Will you do something for us? Yes? Okay, everyone stand up, stand up, stand up. Okay. I want you to look into the camera and say, when I tell you, Thangalaan, August 15th. You ready? Okay, ready? 3, 2, 1, go!
அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thangalaan.
Thangalaan! Very good, very good, okay. Listen, it's a pleasure to be here in this amazing place. You guys are amazing. We're really excited about this film coming out, Thangalaan. <laughs> We hope you enjoy it. These guys are amazing. Malavika, Parvathy, and Chiyaan Vikram! Listen, we love you. Hope to see you again someday. Take care. Thank you so much. Thank you,
Danny எல்லாருமே இப்படிதான் கலக்குவாரு. அடுத்தது எங்க ஆர்த்தி மாளவிகா. ஆர்த்தி ஆர்த்தி ஆர்த்தி, இவங்க பேர் என்ன தெரியுமா? Lovely lovely lovely. இவங்க பேர் என்ன தெரியுமா? கங்கம்மா கங்கம்மா கங்கம்மா. இல்ல அண்ணன் போயிட்டாரு, அவர் எங்கேயோ. Danny, okay Danny. இவர் பேர் வந்து கிளெமெண்ட். ஓகே கிளெமெண்ட். இல்ல வேண்டாம் வேண்டாம், கிளெமெண்ட் டேனி டேனி. ஓகே, என் பேர் என்ன தெரியும்ல? தங்கலான். Thank you. இதுக்கு முன்னாடி வந்து இங்க எங்க எல்லாமே பாதுகாப்பு, உங்க எல்லாரையும் பாதுகாப்பு வச்ச போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. Thank you very much. அப்போ மாளவிகா வந்து நான் மறந்துடுவேன், அதனால சொல்லிட்டேன்.
நம்மகிட்ட ஒரு காமெடி ஆயிட்டு இருக்காங்களே.
மாளவிகா வந்து ஆர்த்தின்ற ஒரு அற்புதமான ஒரு கதாபாத்திரம் செய்யறாங்க.
நாளைக்கா?
அது வந்து நாங்கள் ஒரு சஸ்பென்ஸா வச்சிருக்கோம். அவங்க யாரு என்னன்னு யாருக்கும் தெரியாது. பட் பிரமாதமா பண்ணியிருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸும் சரி, ஆக்ஷனும் சரி, வேற level. Aarthi Aarthi Aarthi.
Love you too.
ராஜ்குமார்ண்ணே, ராஜ்குமார்ண்ணே, கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே.
AMCN, வணக்கம். என்ன எனர்ஜி இது!
தமிழா? தமிழ்ல தான் பேசுது.
எப்படி இருக்கீங்க?
மொபைலை பார்த்து பார்த்து படிக்குது.
உங்க எல்லாரும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். தங்கலான் ட்ரெய்லர் நல்லா இருக்கா? அல்ல தூளா இருக்கா? Thangalaan is coming to you 15th August. I hope you all like the film as much as we loved making this movie. Chiyaan Vikram, thank you. Best co-star ever, best, best, best man.
Absolute legend. Thank you.
ராஜ்குமார்ண்ணே.
It was a pleasure working with him. It was a pleasure working with some of the best actors. Parvati. Parvati? <laughs> Malayalam undo? ആരെങ്കിലും?
Malayalis இருக்கீங்களான்னு கேட்கிறாங்க.
Hello to all my Mallu friends. Namaskaram. സുഖം തന്നെ? 15th August ഈ പടം പോയി കാണണേ. Danny, you're an absolute rock star to come from a different country, to make a film in India, to make such a crazy film in India, to adapt to our food, culture, people, to our craziness.
டேய் டேய், பின்னாடி தட்டாம இருக்குடா டேய். photographer
You've done such a fabulous job, and I can't wait for everybody to watch you in this movie, in Thangalaan. So, all the best to you for your debut, Indian debut.
Bala வள வளைய வள வளைய தெரியுதா? நிலையில கிளியரா கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கா?
Me coming here, ஒரு வார்த்தையை சொல்லணும்னா மகிழ்ச்சி.
Hello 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 hello, இடிக்காம எடுங்க.
On that note, Pa Ranjit, Ranjit sir, love you, thank you. Any Pa Ranjit fans in the house? We all love him, no?
அது போதும் இல்ல, நம்ம அப்படியே மயங்கிடலாம் எல்லாரும். அடுத்ததாக எங்க கங்கம்மா மாளவிகா ரொம்ப அழகா சொன்னாங்க, one of the best actors in India. And ரொம்ப ஆவல் இவங்களோட என்னைக்காவது ஒரு படம் நாங்கள் ரெண்டு பேரும் நடிக்கணும்னு நினைச்சோம். இந்த படத்தை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சதுல வந்து எனக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப மகிழ்ச்சி.
அண்ணே ராஜ்குமார்ண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே, பின்னாடி வாங்கண்ணே, இடம் தான் இருக்குல்ல, நீங்க வாங்கண்ணே.
ஏன்னா இந்த கதாபாத்திரம் எனக்கு இந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு பலம் தேடிச்சு, தேவையாக இருந்துச்சு படத்துல நாங்கள் இருந்தாங்க. Gangamma will take the mic.
Madurai American College எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாரும் வெயிட் பண்ணீங்க நம்மளை பார்க்க. ஆனா நமக்கு தான் இது ஒரு பிளெஸ்ஸிங். நீங்க இருக்கீங்க, அதனால நாங்க இருக்கோம். So thank you so much உங்க சப்போர்ட்டுக்காக. மலையாளிகள் Believe, I have to ask for my people also. Hi, hi. Huh?
You love Malayali? Oh, okay. He loves Malayali, so that's a good thing for me. <laughs> சரி சரி. I want to say my thanks to Studio Green for producing this film. இங்க நம்ம வந்து தமிழ்நாடு டூர் பண்ணிட்டு இருக்கோம், which is like just the most happiest thing that we are doing as a team. உங்களை நேர்ல பார்த்து இந்த கதையை பத்தி, இந்த சினிமாவை பத்தி பேசணும். ஆனா எது பேசினாலும் நீங்க வந்து ரெடியா இருக்க மாட்டீங்க. ஏன்னா பா ரஞ்சித் சார் ஆப்வியஸ்லி அவங்களோட ஸ்டாண்ட்ஸ், அவங்களோட விஷன் நம்ம பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடி, காலா, கபாலி அண்ட் நட்சத்திரம், ஆல் these films. ஆனா தங்கலான் மாதிரி ஒரு விஷன் நீங்க பார்க்கவே இல்லை இதுக்கு முன்னாடி. ஸோ அதனால உங்க ஆசீர்வாதம் இருக்கணும் நம்ம கூட. Please go and watch the movie on the 15th of August. And then I look forward to reading on Instagram and Facebook and Twitter everything that you want to write. Thank you so much. Thank you.
Vikram அவர் வந்து கொஞ்சம் அவங்க அப்பா பரமக்குடியிலேருந்து வந்தாரு, அம்மா தஞ்சாவூர்லேருந்து வந்தாங்க. அப்போ
விக்ரம் சாருடைய அப்பா அமெரிக்கன் காலேஜினுடைய முன்னாள் மாணவர்.
நான் வந்து இந்த பில்டப்பே அது வரைக்கும் வரலாம்னு நினைச்சேன். நீங்க அதுக்குள்ள ரொம்ப நன்றி, thank you. I want to give a build up and say something about it. Once I did not, my father studied, they said, actually Vikram father, blah, blah. சரி, it's okay. Doctor Christopher வந்து எப்பவுமே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் நம்ம உண்மையாக சந்திக்கணுன்ற போது இப்போ கூட ரொம்ப நேற்று முந்தா நேற்று தான் பேசணும். உடனே சொன்னதுக்கு நன்றி. Thank you so much for always being a sweetheart. அவர் எப்படி கூலா? இந்த cool guy. Is he very strict? Yes, no. You're strict. He's not strict. He's cool, huh? எல்லாரும் படி அவரு ப்ரோவா? That's really nice. I like his energy and that's why all of you are so happy. எங்களுக்கு வந்து இப்போ நிறைய காலேஜஸ் போயிட்டு வந்திருக்கோம் and we have been experience நிறைய லவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்ததுக்கும் லவ் அது ஒரு கூலிங்காகவும் இருக்கு சில டைம். ரொம்ப ரொம்ப thanks. இப்போ ஒரு விக்ரம் பத்தி பேசிட்டு இருந்தோம். ஸோ அவங்க அப்பா வந்து சொதப்பிட்டு பரவாயில்ல, அவர் இந்த காலேஜ் நான் திரும்ப நான் திருப்பி சொல்றேன், okay அந்த பாயிண்ட்.
Camera camera camera.
ஸோ பரமக்குடியில இருந்து கஷ்டப்பட்டு வந்து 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 மதுரைக்கு வந்து கடைசியில மதுரை அமெரிக்கன் காலேஜ்ல படிச்சாரு எங்க அப்பா. Thank you. Anyway, so போன தடவை நான் சொன்னேன், பட் போன தடவை வரும்போது நீங்களா எப்படி இருப்பீங்கன்னு தெரியல, கூப்பிடுற டைம்ல வந்திருந்தேன். ஸோ எனக்கு மதுரை வந்து எப்பவுமே வந்து என்னோட ரெண்டு அத்தைகளும் இங்கிருந்து தான் இருந்தாங்க. சினிப்பிரியா மினிப்பிரியா தேட்டர் கிட்ட அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அந்த இடத்துல I think Santhamangalam சத்தியமங்கலம்னு நினைக்கிறேன், அங்கதான் வீடு. ஒரு ஒரு ஹாலிடேல என் தொல்லை தாங்க முடியாம வீட்டுல இருந்து அனுப்பிச்சிடுவாங்க, போடா மதுரைக்கு போ.
இங்க வந்து ஒரு 15 நாள் 30 நாள் இருந்துட்டு அப்படியே அந்த மதுரை காற்று சுவாசிச்சுட்டு, எனக்கு அந்த கழுதை ஆற்று பக்கத்துல கழுதையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அனிமல்ஸ்லாம். எனக்கு வந்து மதுரையில தான் வந்தா கழுதை பார்க்க முடியும்னு நினைச்சிட்டு ஒரு சந்தோஷத்தை இருப்பேன். அது என்ன சந்தோஷம் தெரியல, எனக்கு அந்த சின்ன வயசுல அந்த ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அண்ட் அதுதான் என்னோட மதுரையோட ஞாபகம். இங்கேருந்து அழகர் கோயிலுக்குலாம் போயிருக்கோம். திடீர்னு கொடைக்கானலுக்கு ஒரு தடவை அந்த வயசுல கூட்டிட்டு போனாலும் பெரிய விஷயம். ஃபோட்டோலாம் எடுத்துட்டு ரொம்ப குளிராக இருந்துச்சுப்பா, இது வேற மாதிரி இருக்கு, குளிர் பிரதேசம், ஏதோ அங்கே இங்கிலாந்துக்கு போன ஃபீல்ல இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணேன். That is American college. இப்போ நம்மளோட தங்கலானுக்கு வரணும்னா இந்த வண்டர்ஃபுல் டீமோட நான் இங்கே வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்பவுமே லைக் படத்தில் வந்து நாங்கள் ரொம்ப நிஜமாவே இது ரொம்ப பாண்ட் பண்ணோம். ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு படம். ஸோ ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் மீட் பண்ணி நாங்கள் வந்து பேசி நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணி டான்ஸ் அந்த அந்த ரேஞ்சில் கொஞ்சம் டைம் கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அது எல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து அந்த கவலை இல்லாமல் இன்னைக்கு என்ன ட்ரெஸ் போடுறேன், யாரை சந்திக்க போகிறோம், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். சந்தோஷமாக வந்திருக்கோம். உங்க எல்லாரையும் பார்த்தோம். அண்ட் ஓகே, தங்கலான் ஒரு சவுண்ட் போடுவோம், நீங்க பண்றீங்களா? ஓ ஓ ஓ. இருங்க இருங்க இருங்க, நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. இந்த பக்கம் சத்தமா இருக்கா, இந்த பக்கம் இருக்கா பாருங்க. இந்த பக்கம் என்னவாச்சு? நீங்க எப்படி நிக்கிறாங்களா? ஓ, நீங்க சவுண்ட் சொன்னாங்க பண்ணிக்கோனா காம்படிஷன் வைக்கிறாமா? இதான் நடு. ஓகே, அந்த பக்கம் 1 2 3 4 முடியுமா? 3 இருப்பா. ஓகே, 3 2 1. ஓ, ஈக்குவல் ஈக்குவல். மா, இவர் வந்து டூ மச் மா. நிஜமாவே ஸ்வீட், யாரையும் விட்டு கொடுக்க விரும்ப மாட்டேங்கிறாரு. எனிவே, அது வந்து எங்க தங்கலான் வந்து வார் கிரை. நாங்க அந்த ட்ரெய்லர்ல கூட கடைசியில பாத்தீங்கன்னா நான் தங்கத்துல கவர் ஆயிட்டு கத்துவேன்ல, அந்த சவுண்ட் தான் நான் போடுவேன். அது வந்து ஒரு வார் கிரை மாதிரி. இந்த படத்துல வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பத்தி பேசிக்கோ. திருப்பி எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல, பட் ரஞ்சித்துக்கு வந்து சொல்லணும், இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு அதே மாதிரி மக்கள் கிட்ட சேர்றதுக்காக ஜனரஞ்சகம். முடிஞ்சிருச்சா? ஓகே, Okay, thank you. Okay, இது மட்டும் நான் முடிச்சுக்கிறேன் ப்ளீஸ். ரஞ்சித்துக்கு பெரிய thanks இந்த மாதிரி ஒரு படம் பண்ணதுக்கு. அந்த ப்ரொடியூசருக்கு பெரிய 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 thanks for இந்த படத்தை வந்து அவர் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு தில்லு வேணும், அதை வந்து தூளா பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And GV Prakash இன்னொரு கதாநாயகன் இந்த படத்துல. அவ்வளோ பாடெல்லாம் பிடிச்சிருந்துச்சா? மினுக்கி மினுக்கி பாட்டு பிடிச்சிருந்தா? அப்புறம் வந்து நானே தங்கலானே வெல்லவா ஆதியோனே யானே. One second.
தலைவா தலைவா தலைவா, இடிக்காதீங்க, இடிக்காம இல்லைங்க, தள்ளி இல்லைங்க.
பார்வதி வந்து ரொம்ப நல்லா பாடுவாங்க. ஸோ மினுக்கி மினுக்கி ரெண்டு லைன் பாடுவாங்க.
No, I will sing this only together if you sing this. I don't know the lyrics.
மினுக்கி மினுக்கி
Too high.
மினுக்கி மினுக்கி.
No.
Okay, டேனிக்கு ஒரு சின்ன
But it's okay.
Okay, டேனிக்கு வந்து ஒரு சின்ன விருப்பமா, அது சொல்ல மறந்துட்டேன். அவர் எங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்கன்னா ப்ரொமோஷன்லாம் பண்றதுக்கு வரல. உங்களை நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பாரு எங்க ஊர்ல எப்படி இருக்கும்னு சொன்னேன், அதுக்காக தான் வந்திருக்காரு. பட் அவருக்கு சர்ப்ரைஸ் என்னன்னா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல உற்சாக சத்தம் இருக்குல்ல, அவருக்கு புரியல. ஃபர்ஸ்ட் டைம் கார்ல உட்காந்து என்ன எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு இப்போ ஒரு சின்ன ஒரு இது விருப்பம், நீங்க எல்லாருமே மொபைல் போன்ஸ் ஆன் பண்ணி லைட்டிங் அடிங்க, ஒரு ஃபிளாஷ் லைட்ஸ் அடிங்க. அவர் வந்து ரொம்ப ஆசையா கேட்கிறார். Sorry, sir. Yeah. Okay, thank you guys. Love you, love you, love you. And thank you, Dr. Christopher, for having us here as always. Such a brother. And நான் நினைச்சேன் இங்க வந்த உடனே அப்பா எல்லாரும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா என்ன ரொம்ப ஸ்ட்ரிக்டா உட்கார வச்சுட்டாங்க. ஆனாலும் அதை மீறி ஒரு விடுதலை பண்ணிட்டு நீங்க உங்க சத்தம் ஒண்ணு எழுப்புனீங்களே, ரொம்ப thanks. இந்த படம் வந்து விடுதலை பத்தி, சுதந்திரம் பத்தி, சுதந்திர தினத்தன்று வருது. ஸோ அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். ஸோ படம் வந்து நீங்களா ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். I love you. உங்களை அருமையான ஆடியன்ஸ்க்கு ஒரு போடு.